இந்த சீரியல் கில்லர் யமாட்டோட கேஸ் ஃபைல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது தான் இவருக்கு எதிராக சாட்சி சொன்னா இல்லையா, அந்த ஆள் மேல செக்ஷன் ஒன் ஃபிஃப்டி செவன் போட்டிருக்கு அப்படிங்கறத ஹீரோ தெரிஞ்சுக்கிறாரு. ஒரு விட்னஸ்க்கு வந்து எதுக்காக விக்டிம்க்கு போட வேண்டிய கேஸை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல இந்த விட்னஸுக்கும் இந்த யமாட்டோக்கும் நேரடி தொடர்பு இருக்கு, ஏற்கனவே அவரால் அவன் பாதிக்கப்பட்டிருக்கான். அவனோட பேரு இட்சுகி. அவன் பத்து வயசா இருக்கும் போதுல இருந்தே இந்த யமாட்டோக்கும் அவனுக்கும் பழக்கம் இருந்திருக்கு. அவனும் அவன் தம்பியும் விளையாடும் போது இந்த யமாட்டோவை பார்க்ல பாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே வந்து அவன் ரொம்ப க்ளோஸா பழகிருக்கான். இந்த யமாட்டோக்கு நீ இவ்வளவு சப்போர்ட் பண்றியே, நான் ஒரு அவனை பத்தி விஷயம் சொல்றேன் கேளு. அவனுக்கு பதினாலு வயசா இருக்கும்போது ஒரு நாள் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு சின்ன பொண்ணை பாத்திருக்கான். இந்த சின்ன பொண்ணை பார்த்த உடனே அவளை பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி கூட்டிட்டு போய் கீழே கிடக்கிற கல்லை எடுத்து அவ தலையில அடிச்சு அவ மூஞ்சிக்கு மேல ஏறி ஏறி குதிச்சு அவ மூஞ்சியவே நசுக்கிட்டான். கிட்டத்தட்ட அவ கண்ணே பிதுங்கி வெளியே வர அளவுக்கு ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோ. அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு ஆளுக்கு எதுக்காக நீ இவ்வளவு சப்போர்ட் பண்றேன்னு, ஏன் உங்க கிளைண்ட்டை நீங்க நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேக்குறாரு. நீ தேவையே இல்லாம அவனை பத்தி தெரியாம பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவே, சரி இந்த இட்சுகி கிட்ட போய் விசாரிக்கலாம்னா அவன் வேலை பார்த்த ஆபீஸ்க்கு போறாரு. அவன் கூட வேலை பார்த்த ஃப்ரெண்டை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அந்த இட்சுகி இங்க வேலை செய்யல, ஏன்னா அவன் பாஸையே அடிச்சுட்டான்னு சொல்லி பாஸ் அவனை வேலையை விட்டு அனுப்பிட்டதா சொல்றாரு. ஏன் அவன் ரொம்ப வயலண்டா நடந்துப்பானான்னு கேட்டா, இல்ல அவன் முகத்துல ஒரு தழும்பு இருக்கும், அதை மறைக்கிறதுக்காக தான் அவன் முடி நீளமா வச்சிருப்பான், ஆனா அதை ஸ்டைலுக்கு வச்சிருக்கான்னு சொல்லி பாஸ் அவனை டீஸ் பண்ணிட்டே இருப்பாரு. அவங்க அப்பாவும் அவனை இப்படிதான் நடத்துவாருன்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப கடுப்பாய் அவரை போட்டு அடிச்சுட்டான், அதனால வேலையை விட்டு அனுப்பிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த இட்சுகியோட போட்டோ என்ன நம்ம ஹீரோ கேட்டிருப்பாரு. அந்த ஃப்ரெண்டும் அதை அனுப்பி வைக்கிறான். அது வேற யாரும் கிடையாது, ஜெயில நிலவ மூடி வச்சுட்டு வினோதமா ஒரு ஆளை பார்த்தாரு இல்லையா, அவன் தான். உடனே கிளம்பி காட்டுல இறந்து போனா இல்லையா, அந்த பொண்ணு இறந்து போன அந்த காட்டு பகுதிக்கு போறாரு. அங்க இருக்கிற லேடி கிட்ட, இந்த பொண்ணு இறந்து போன இடத்துல ஒரு ஆள் வந்து அழுததா நீங்க சொன்னீங்க இல்லையா, அது இந்த ஆளான்னு சொல்லுங்கன்னு இட்சுகியோட போட்டோவை காமிக்கிறாரு. ஆமா அந்த பொண்ணு இதே மாதிரிதான் இருந்தா, இந்த தழும்பு கூட நான் பார்த்தேன்னு நினைக்கிறேன், ஆனா அது பொண்ணு இல்லையா பையனா அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப அந்த பொண்ணு இறந்த இடத்துல உட்காந்து நம்ம ஹீரோ ப்ரே பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த இட்சுகி அங்க வரான். அவனை பார்த்த உடனே இவர் ஏதாவது பண்ணிட போறான்னு சொல்லி நம்ம ஹீரோ பயந்து ஓடவே அவன் துரத்திட்டே வந்து நான் சொல்றதை கேளு, நான் ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லி என்னோட பழைய கதையெல்லாம் சொல்றான். பெயின் கேம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யமாட்டோ இவங்க கூட விளையாடுவானா. ரெண்டு அண்ணன் தம்பிங்கள்ல யார் இன்னொருத்தங்களை கை காட்டுறாங்களோ அவங்க அவங்கள காயப்படுத்தணும். இது ஒரு விளையாட்டா. இப்படி சின்ன வயசுல இருந்தே இவங்களை வலிக்கு உள்ளாக்கி உள்ளாக்கி ரொம்பவே பயமுறுத்தி வச்சிருக்கான். எப்பவுமே இந்த இட்சுகி அவனோட தம்பியை கை காட்டுவானா வலிக்கு பயந்து. அதே மாதிரிதான் வளர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு நாள் யமாட்டோவை ரோட்ல பார்க்கும்போது இந்த பெயின் கேம் பத்தி அவர் பேசவே அவன் எதேச்சியா கை நீட்டிருக்கான். அப்ப ரோட்ல இந்த பொண்ணு வந்திருக்கா. சோ நான் பாத்துக்கிறேன்னு யமாட்டோ அந்த பொண்ணை டார்கெட்டா வச்சு அந்த பொண்ணை கொன்றிருக்காரு. இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ கெஸ் பண்ணி யமாட்டோ கிட்ட வந்து சொல்லவே, நீ என்ன வளர்ற, என்னோட வயசு ரேஞ்ச் என்னன்னு உனக்கு தெரியாதா, அந்த பொண்ணு ஒன்னும் என் வயசு டார்கெட் கிடையாதுன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு டார்கெட் பண்ணும்போது ஒரு டீனேஜ் பொண்ணாதான் இருந்திருக்கா, நீ அவளை கொலை பண்ணும்போது அவளுக்கு இருபத்தாறு வயசு ஆயிருக்கு. இன்ஃபேக்ட் நீ இந்த பழி எல்லாத்தையுமே இட்சுகி மேல போடணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு லெட்டர் போட்ட மாதிரியே அவனுக்கும் ஜெயில நான் தன் லெட்டர் போட்டிருக்க, இந்த கொலையை நீ தான் பண்ணிருக்க, அந்த பொண்ணுக்கு ஜெர்மாபோபியா இருக்கு, சேத்துலயும் சகதியிலையும் இருந்தா அந்த பொண்ணோட உடம்பு ரொம்பவே பாதிக்கப்படும் தெரிஞ்சுதானே அவளை அங்க கொலை பண்ணிருக்க அப்படின்னு சொல்றாரு. இதையெல்லாம் கேட்ட எம்மாட்டோ அப்படின்னா நீ அந்த இட்சுகி சொன்னது அவ்வளோ நம்புறியா? அப்ப இதுக்கு மேல நான் உன் அப்பா இல்லை அப்படிங்கறத நீ முடிவு பண்ணிட்ட அப்படிதானேன்னு சொல்லி நம்ம ஹீரோவை பிரெயின் வாஷ் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா நம்ம ஹீரோ அவர் கண்டுபிடிச்ச எல்லாத்துலயுமே ஸ்ட்ராங்கா இருக்காரு. இந்த கதையெல்லாம் போகட்டும், எங்க அம்மாக்கு பிறந்த குழந்தை என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. வாரம் வாரம் அந்த ஆசிரமத்துக்கு ஒரு வாலண்டியர் வருவாராம். அவருக்கும் அவங்க அம்மாவுக்கும் பிறந்ததுதான் அந்த குழந்தை. ஆசிரமத்தை விட்டு வெளியே அனுப்பின அப்புறமா அவங்க அம்மா என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிற டைம்ல அவங்க டெலிவரி டைம்ல ஒரு தனி வீட்டுல அங்கேயே அவங்களுக்கு டெலிவரி ஆயிருக்கு. ஆனா பிறக்கும் போது அந்த குழந்தை இறந்தே பிறந்திருக்கு. அதை இந்த யமாட்டோ தான் டிஸ்போஸ் பண்ண ஹெல்ப் பண்ணிருக்கான். அந்த குழந்தைய ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எரிச்சிருக்காங்க. அது சரி, உன் வீட்டுல நீ அத்தனை பேரை கொன்றிருக்க, அவங்கள கொல்றதுக்கு நீ பயன்படுத்தின டூல்ஸ்ல இருந்து அவங்க சம்மந்தப்பட்ட திங்ஸ் எல்லாமே உன் வீட்டுல இருந்தது. அப்படி இருக்கும்போது நீ மாட்டிக்க போறேன்னு தெரிஞ்ச உடனே அது எல்லாத்தையுமே விட்டுட்டு எதுக்காக அவங்க விரல்ல இருந்து எடுத்த நகத்தை மட்டும் நீ கொண்டு போய் பத்திரமா ஆத்துல தூவுன அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு இந்த யமாட்டோ இல்ல, அது எனக்கே ஏன் தெரியல அப்படின்னு சொல்றான். இவன் கிட்ட இருந்து ஒரு விக்டிம் தப்பிச்ச உடனே இவன் போலீஸ்ல மாட்டிக்க போறான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் இவன் வீட்டுல இருக்கிற எல்லா திங்ஸையுமே டிஸ்போஸ் பண்றதுக்காக இவனே வந்து வீட்டை எரிச்சிருப்பான். ஆனா அந்த நகத்தை எல்லாம் மட்டும் இவனுக்கு விட மனசு இல்லாம தான் கொண்டு வந்து எல்லாத்தையுமே ஆத்துல தூவிருப்பான். இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு முடிச்சு நம்ம ஹீரோ கேக்குறாரு, சரி எதுக்காக நீ அந்த நகத்தெல்லாம் சேமிச்ச, உங்க அம்மாவோட நகம் அவ்வளவு அழகா இருக்குமான்னு. ஆமா நான் சின்ன வயசா இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு அந்த யமாட்டோ அங்கிருந்து அமைதியா போயிடுறான். அப்பாடா ஒரு வழியா எல்லாம் முடிஞ்சது. நிம்மதியா ஹீரோ கேர்ள் ஃப்ரெண்ட் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க கை விரல் நகத்தை பார்த்துட்டு உன் நகம் ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்ன உடனே ஏன் இதெல்லாம் பார்த்தா உனக்கு பிச்சை எடுக்கணும்னு தோணுதா அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம ஹீரோ ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி பின்னாடி தள்ளுறாரு. அப்ப ஹீரோட பேக்கை தட்டி அதுக்குள்ள இருந்து நிறைய லெட்டர்ஸ் கீழே விழுது. இவருக்கு யமாட்டோ எழுதின மாதிரி நிறைய லெட்டர்ஸும் விக்டிம்ஸோட போட்டோஸும் அதுக்குள்ள இருக்கு. இதையெல்லாம் பார்த்தா உனக்கு ரொம்ப பிடிச்சவங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொல்லணும்னு உனக்கு தோணுதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதை நான் சொன்னா நீ புரிஞ்சுப்பேன்னு யமாட்டோ சொன்னாருன்னு வேற சொல்றாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா இந்த பொண்ணு யமாட்டோ தான் இவர்கிட்ட அனுப்புன ஆளு அப்படின்னு நினைக்கிறேன். சரி ஓகே வியூவர்ஸ், இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த படத்தோட மற்ற எபிசோட்ஸையும் நீங்க போய் பார்க்க முடியும். Thank you.